தலைவரே, இது என்ன இடம்? தோட்டமா? நல்ல பூ பூவா மாட்டி வச்சிருக்காங்களே, நல்ல அழகா இருக்கு தலைவரே. தினம் தோட்டத்துக்கு கூட்டு போறீரு.
இளிச்சக்கா, இது தோட்டம் கிடையாது, இது வந்து ஒண்டர்லா தீம் பார்க்கு.
ஓலான்னா அந்த ஆட்டோ ஓட்டுவாங்களே தலைவரே, அதானே? அதுக்கு இவ்வளவு பெரிய இடம் எங்க கொண்டு ஆட்டோல நிறுத்துவாங்க?
இளிச்சக்கா, ஓலாவும் இல்லை சீலாவும் இல்லை, இது வந்து பொருட்காட்சி இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கும். இந்த ராட்டனம், தண்ணியில் விளையாடுற கேமு, அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இங்கே நீங்கள் நல்லா விளையாடலாம். இது விளையாடுற இடம்.
விளையாடுற இடமா? அப்ப கிரவுண்டுன்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு போய் ஓலா ஓட்ட வடன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
இளிச்சக்கா, ஓட்டவடை இல்லை, ஒண்டர்லா.
ஓலாவோ மாலாவோ எந்த லாவா இருந்தா என்ன? நீங்க வழியை மறிச்சுக்கிட்டு நின்னா நாங்களே எப்படி உள்ள போக? தள்ளி போங்க.
இளிச்சக்கா, இன்னைக்கு காலையிலே நல்ல மூடில் வந்திருக்கேன் பார்த்துக்கோங்க. ஏதாவது பண்ணி மூடை கெடுத்து விட்டுறாதீங்க, வேற எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். இப்படியே விட்டுருங்க, என்னைய சிரப்படுத்தாதீங்க.
தலைவரே, தப்பி தவறி கூட அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தலைவரே. நாங்களே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு தலைவரை வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னு எங்களால தாங்க முடியாது தலைவரே.
பாத்தியாட்டி ராணி, நல்லா கேட்டுக்கோ. ஊர்க்காரங்களாம் என் மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு. நீயும் பொண்டாட்டின்னு தான் ஒருத்தி இருக்க. ஒரு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது, புருஷன் ஒரு பயமும் கிடையாது.
நீர் ஊர்க்காரிக்கிட்ட பூரா நல்லா பல்ல பல்ல காட்டி இழிச்சுக்கிட்டே பேசுவீரு. அதனால அவளுக்கு உன்னைய மதிப்பாளுக. நான் எதுக்கு மதிக்கணும்? என் மேலதான் எரிஞ்சு எரிஞ்சு உளுறீர்ல.
நீ கொடுக்கற காப்பி இருக்கே, காப்பி.
ஐயோ மறந்துட்டேங்க, காப்பியை ஃபிளாஸ்க்ல ஊத்தி வச்சேனே, எடுத்துட்டு வரலையே.
உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நான் தான் அந்த ஃப்ளாஸ்கில் உள்ள காப்பியை பூரா பாத்ரூம்ல ஊற்றி விட்டுட்டு கழுவி வச்சுட்டு வந்துட்டோம்ல. பரவாயில்ல ராணி, என்ன செய்ய, காப்பி போனா போகுது, நம்ம கடையில வாங்கி குடிப்போம்.
எங்க கடை காப்பி நல்லாவே இருக்காதே. என்ன இருந்தாலும் என் கையால போட்ட காப்பி.
ஏம்மா, நீங்க எல்லாரும் உள்ள போய் சுத்தி பாருங்கம்மா. எதுக்கு வேஸ்டா இங்கேயே நின்று நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கீங்க? உள்ள போங்க, நிறைய இடம் இருக்கு சுத்தி பார்க்கறதுக்கு. போய் சுத்தி பாருங்க, நல்லா குளிங்க. நிறைய கடைகள்லாம் இருக்கு, சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, வைங்க. பிள்ளைகளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. தண்ணிக்கிட்டெல்லாம் தனியாக விடாதீங்க, சரியா? எல்லாரும் பாதுகாப்புக்கு ஆட்கள் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்க எல்லாரும் பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்கம்மா. நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு, சரியா? சாயந்தரம் பார்ப்போம். சாயந்தரம் ஒரு 5:30க்கு எல்லாரும் கேட்டுக்கிட்ட வந்துருங்க. 6 மணிக்கெல்லாம் கேட்ட மூடிடுவாங்கம்மா. அதுக்கு முன்னால வந்துருங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன், சரியா?
சரி தலைவரே, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்துட்டீங்களா எப்படி?
ஆமாம்மா, எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. மொத்தமாக சேர்த்து எடுத்துட்டேன். வேற ஒவ்வொரு ஆளும் தனியாக வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்தா நேரம் தான் வீணாக போகும். அதனால என் மவன்கிட்ட சொல்லி மொத்தமாக எடுக்க சொல்லிட்டேன். ஒரு ஆளுக்கு 1000 ரூபா டிக்கெட்டுமா. இந்த டிக்கெட்டு கணக்கு வந்து நீங்கள் கொடுத்த அந்த 4000 ரூபா 5000 ரூபான்னு கொடுத்தீங்கல்ல, ஒரு ஆளுக்கு 1000 ரூபா, அதுலலாம் கணக்கு வராது. இது தனிமா. இங்கே ஒரு ஆளுக்கு 1000 ரூபா டிக்கெட்டு. அதனால நான் எல்லாருக்கும் போட்டு எடுத்துட்டேன். ஊருக்கு போனோன்னா கணக்கு பார்த்து எல்லாரும் கொடுத்துடணுன்னு, கொடுக்காம விட்டுறாதீங்கம்மா, ஏமாத்திடாதீங்க. கொண்டு வந்து எல்லாரும் 1000 1000 ரூபா கொடுத்துருங்க.
அடேங்கப்பா, என்ன 1000 ரூபா கேட்காரு? இதுக்கு வேற 1000 ரூபா கொடுக்கணுமாக்கும்? நான் எங்க போய் கொள்ளையடிக்க? என் மவனுக்கு 1000 ரூபா, எனக்கு 1000 ரூபா, 2000 ரூபாயா கொடுக்கணும். சரி தலைவரே, நாங்க ஊருக்கு வந்தாலும் துட்டு கொடுத்துருந்தோம். எவ்வளவு ஆச்சு என்னன்னு கணக்கு வச்சுக்கோங்க.
சரிம்மா, நேரம் ஆகுது, எல்லாரும் உள்ள போங்க. பிறவுனா கூட்டம் வந்துடும், உங்களுக்கு அப்புறம் விளையாடுறதுக்கு இடம் காணாது. எல்லாரும் கூட்டமா வந்துட்டாங்கன்னா நீங்க விளையாடுறதுக்கு நச நசன்னு கிடக்கும். சரியா? சீக்கிரம் போய் இடத்த பிடிங்க, ஓடுங்க.
மங்கம்மா.
என்ன முருகேசா, சொல்லு.
மங்கம்மா, நீ ஒண்டர்லாக்கு வந்ததில்லைல்ல, இப்போ தானே மொத தடவை வார. என் கூட வாரியா? நான் நல்லா சுத்தி காட்டுறேன். அங்க மேல ஒரு இடத்துல பெரிய சறுக்கு இருக்கும். அந்த சறுக்குல இருந்து வழுகிட்டே வந்து சர்ருன்னு வந்து தண்ணிக்குள்ள உழுவனா பொத்துன்னு ஜாலியா இருக்கும். வந்து பார்க்க வாரியா?
ஆட்டு முருகேசா, நீ மேல இருந்து தண்ணிக்குள்ள உழுவல்ல, அப்ப என்னைய கூப்பிடுன, நான் வந்து நீ தண்ணிக்குள்ள உளுந்தோடனே போட்டு அமுக்குதேன்.
என்ன மங்கம்மா இப்படி சொல்லிட்ட?
பிறவு என்னல சொல்லணும்?
சரிங்க, நான் வந்து பார்க்கேன். நீங்க நல்லா வழுகுங்க, சூப்பரா வழுகுங்கன்னு அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வழுகும் போது முருகேசா முருகேசா முருகேசான்னு கையெல்லாம் தட்டணும்.
ஓஹோ, அதெல்லாம் சொல்றதுக்கு உன் பொண்டாட்டி பின்னாடி வாரா பாரு, அவளை கூப்பிட்டு சொல்லு, அவ நல்லா கை தட்டுவா. நான் போயிட்டு வாரேன்.
சரி, மங்கம்மா ஏதோ கோவத்துல இருக்கா போல, பெறவாட்டி பேசுவோம். மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு. மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
ஏங்க கூப்பிட்டீங்களா? இந்தா வந்துட்டோம்ல. ஒரு நிமிஷம் கூட மனுஷன் என்னைய விட்டுட்டு இருக்கவே மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் பட்டமா பட்டமான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு.
ராமு ராமு, இந்த இடத்த பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குல்ல? இங்க என்ன எழுதியிருக்குன்னு பாருங்களேன். I heart சக்கரம் விண்டோ, I heart சக்கரம் விண்டோன்னு எழுதியிருக்கு. நல்ல அழகா எழுதியிருக்காங்கல்ல?
போட்டி லூசு, உன் இங்கிலீஷ்ல தீய வைக்க. I love வண்டர்லான்னு எழுதியிருக்கு.
இவருக்கு படிக்கவே தெரியாது, நம்ம இங்கிலீஷை குறை சொல்றாரு. நம்ம என்ன அழகா இங்கிலீஷ் படிப்போம், இங்கிலீஷ் பேசுவோம், இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, தப்பு தப்பா படிக்காரு.
சரி நெட்டம்மா, வா, உள்ள சுத்தி பார்க்க நிறைய இடம் இருக்கு, போய் சுத்தி பார்ப்போம் வா.
ராமு, போன தடவை ஒண்டர்லாக்கு போகும்போது என்னெல்லாம் சொன்னேன்னு ஞாபகம் இருக்குல்ல?
என்ன சொன்னேன்னு மறந்து போயிட்டே.
என்ன ராமு, இதை கூட மறந்துட்டீரு? போன தடவை ஒண்டர்லாக்குள்ள போகும்போது நுழையும் போதே உங்ககிட்ட என்ன சொல்லி கூட்டிட்டு போனேன், ஞாபகம் இல்லையா?
நெட்டம்மா, எனக்கு சத்தியமா ஞாபகமே இல்ல, தயவு செஞ்சு நீயே சொல்லிடுற.
உள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், அப்புறம் ஒவ்வொரு ராட்டினமும் ஆடி முடிச்சுட்டு வந்த உடனே எனக்கு திங்கிறதுக்கு ஏதாட்டும் வாங்கி தரணும், இப்படி சொல்லி தானே கூட்டிகிட்டு போனேன். போன தடவை நல்லா வாங்கி வாங்கி கொடுத்தீர்ல, கல்யாணம் ஆகலைல்ல அதனால வாங்கி வாங்கி கொடுத்துருக்கீரு. இப்போ கல்யாணம் ஆயிட்டுல அதனால எல்லாத்தையும் மறந்துட்டீரு. என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லை ராமு.
ஐயோ நெட்டம்மா, அப்படிலாம் சொல்லாத நெட்டம்மா, நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன். உனக்கு என்ன வேணாலும் நான் செய்யுவேன், சரியா? உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வாங்கி தரேன்னு. வா உள்ள போவோம்.
அப்படியா? சரி, வாங்கி தாரீங்கன்னா சரி. அப்போ நான் உங்களை மன்னிச்சிருந்தேன். வாங்க, உள்ளே போவோம். நம்ம சரியாக தானே படித்தோம்? I heart சக்கரம் விண்டோ அதானே எழுதியிருக்கு. இவர் என்ன தப்பு தப்பாக சொல்கிறாரு? இவருக்கெல்லாம் எவன் வேலை கொடுத்தான்னு தெரியல. இந்த இங்கிலீஷ் ஓட்ட இங்கிலீஷை வச்சுக்கிட்டு இவர் நல்ல கம்பெனியில் மேனேஜரை வேற வேலை செய்தார். அந்த பாஸும் அப்படித்தான் இருப்பார் போல. அவருக்கும் இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அதனால தான் இவருக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்கான். பாவம் ராமு, ஸ்கூல் படிக்கும்போது அவங்க டீச்சர் தப்பு தப்பாக இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம நல்லா இங்கிலீஷ் சொல்லி கொடுப்போம்ல பிள்ளைங்களுக்கெல்லாம். நம்ம நல்ல டியூஷன்லாம் எடுப்போம். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளை கூட்டு வச்சு இனிமேல் டியூஷன் எடுத்துட வேண்டியதான். வருங்கால பிள்ளைகளாவது நல்லா அழகாக தப்பு இல்லாமல் படிக்கட்டும். அப்புறம் ராமு மாதிரி எல்லாரும் தப்பு தப்பாக படித்து இன்ஜினியர் ஆகி நாடு விளங்கிரும். நம்ம நல்ல பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துடணும்.
லட்சுமி, இந்த இடம் பார்க்க நல்லா அழகா இருக்குல்ல?
ஆமாங்க, இந்த இடம் பார்க்க நல்லா இருக்கு. பச்சை பசேல்னு நல்லா அழகா இருக்கு. கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. நம்ம நாலு பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோமா?
நானும் அதைத்தான் நினைச்சேன் லட்சுமி, நீயே சொல்லிட்ட. முதல்ல மூணு பேரும் உட்காருங்க, நான் உங்க எல்லாரையும் வச்சு ஒரு போட்டோ எடுக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நாலு பேர் சேர்ந்து எடுப்போம், என்ன?
ஆ சரிங்க. இந்த கல்லு மேல ஏறி உட்காருதோம், இருங்க. ஏங்க, போட்டோ நல்லா அழகா உழணும்ல, நல்லா அழகா போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல இந்த முன்னால வைப்பாங்கல்ல, அந்த படத்துக்கு வச்சிருங்க என்ன?
ஏட்டி, வாட்ஸ்அப் டிபி தானே சொல்லுத? சரி, வச்சிருத என்ன? எல்லாரும் நல்லா சிரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
ஏங்க, போட்டோ நல்லா விழுந்திருக்கா? என் கொண்டையெல்லாம் தெரியுதா? தெரியலன்னா இன்னும் நல்லா ஒரு போட்டோ எடுங்க.
ஏட்டி, எல்லாம் நல்லா உளுந்திருக்குடி. மண்டை, மண்டை மேல இருக்கிற கொண்டை எல்லாம் நல்லா கரெக்டா வந்திருக்கு.
ஏங்க, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிடுவோம் குடும்ப போட்டோ.
லட்சுமி, இந்த கேமரா வச்சு செல்ஃபிலாம் எடுக்க முடியாது. வேற யாராட்டும் வரட்டும், அவங்கள விட்டு எடுக்க சொல்லுவோம்.
ஏங்க, அங்க பாருங்க மாலா, அவ நல்ல போட்டோ எடுப்பா, அவட்ட கொடுங்க.
ஏம்மா மாலா, எங்க நாலு பேரையும் வச்சு ஒரு போட்டோ எடுத்து தாரியாம்மா? குடும்ப போட்டோ.
என்ன குடும்ப போட்டோவா? எடுத்துட்டா போச்சு, கொடுங்க எடுக்க.
இந்தாம்மா, கேமராவை புடி.
அழகே பொறாமைப்படும் பேரழகு மாலா பியூட்டி. ஏட்டி மாலா, போட்டோ எடுக்க சொல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏக்கா, செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடியே கூறு கட்டவளே, எங்க எல்லாரையும் குடும்ப போட்டோ எடுக்க சொன்னா நீ என்ன செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்க? ஏக்கா சாரிக்கா, பழக்க தோசத்துல செல்ஃபி எடுத்துட்டேன். தினம் செல்ஃபி எடுத்துட்டே கிடப்பேன்ல, அந்த ஞாபகத்துல எடுத்துட்டேன். இருங்க, இப்போ உங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு எடுக்கேன். எல்லாரும் சிரிங்க, போட்டோ பிடிக்க போறேன்.
ஏம்மா, போட்டோ நல்லா உளுந்திருக்காம்மா? இல்லைன்னா இன்னும் ரெண்டு எடு.
என்ன போட்டோ நல்லா விழுந்திருக்குனே, எடுத்தது யாரு? இந்தாங்கண்ணே, கேமரா பத்திரமா வச்சுக்கோங்க. எத்தே, போகுமா?
மர்மோளே, அந்த அங்க தெரியுது பாரு, அந்த பெரிய ராட்டினம், அங்க போய் ஏறுவோமா?
எத்தே, வயசான காலத்துல இந்த விளையாட்டெல்லாம் தேவையா?
நீ வரலன்னா நான் தனியா போவேன் மர்மோளே.
எத்தே, உங்களுக்கு அவ்வளவு தைரியமா? சரி வாங்க, போய் விளையாடுவோம்.